ஆண்டவருடைய முகம் நம் மீது பிரகாசிக்கும் பொழுது அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடையவில்லை, அவர்கள் பிரகாசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நாம என்ன ஜெபம் பண்ணணும்னு யோசிச்சோமோ அந்த ஜெபத்தை தாவீது செய்திருக்கிறது பார்க்க முடியும். அப்படி 67வது சங்கீதம் ஒரு அழகான ஜெபம். அந்த ஜெபத்துல பாருங்க, 2வது வசனத்திலே, தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் சேலா என்று சொல்லப்படுகிறது. இந்த சேலா என்று சொல்லும் வார்த்தை என்னவென்றால் pause, ponder and then proceed. நின்று நிதானிச்சு அதை கவனிச்சு திரும்ப திரும்ப அதை சொல்லி திரும்ப நீங்க அதை அந்த உங்க பணியை நீங்க செய்யலாம். அப்படி சொல்லும் பொழுது தேவரீர் எனக்கு இரங்கி, முதல்ல ஆண்டவரே your mercy endureth for ever, உம்முடைய இரக்கத்துக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி, அடுத்தது பார்க்கும் பொழுது எங்களை ஆசீர்வதித்து என்று சொல்லி, ஆண்டவரே நீங்க எங்களை ஆசீர்வதிச்சாதான் நாங்கள் நிற்க முடியும் ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிக்கலைன்னா நாங்கள் எங்க போவோம் ஆண்டவரே என்று சொல்லி எங்களை ஆசீர்வதியும் என்று அழகான ஜெபிக்கின்றார். அதுக்கு அடுத்தது பாருங்க, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவருடைய முகம் நம் மீது பிரகாசிக்கும் பொழுது அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடையவில்லை, அவர்கள் பிரகாசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர் முகத்தை நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்து பார்க்கும் பொழுது பிரகாசம் அடைந்தவர்களாய், ஒரு மங்கி போன முகம் அல்ல, அது பிரகாசமுள்ள முகமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வார். தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். இப்படி ஒரு ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் நாம் செய்து அந்த நாளை துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்று எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்கள் முகம் பிரகாசிக்க பண்ணி, இன்று மாத்திரமல்ல கர்த்தாவே, ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரே நாங்கள் இப்படியாய் ஜெபித்து துவங்க இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.